Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மினி ஆக்ஷன் இல்லை, மெகா ஆக்ஷன் தான். எஸ், பெரிய ஆக்ஷன் வரப்போகுது இருபத்தி நாலாம் தேதி. உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. நாங்களும் அப்பப்போ நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆர்சிபி பற்றி, மும்பை இந்தியன்ஸ் பற்றி, சிஎஸ்கேவோட டார்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்து கமெண்ட்டை கொடுத்துருங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? போலர்ஸை பற்றி தான். போலர்ஸ் வின் you tournament. என்ன போலர்ஸ் வின் you tournament? ஆமாம், batsman can win you matches here and there, bowlers தான் will win you tournament. Record எடுத்து பாருங்கள். முடிஞ்சு போன ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கே வருவோமே. ஃபைனலில் man of the match Mitchell Starc, left arm fast bowler. Man of the series Sunil Narine, அவரும் bowler, off spinner. So always bowlers. ஒரு பால் ஒரு மெயின் பேட்ஸ்மேன் அவுட் பண்ணாலே ரன் ரேட்டு குறைஞ்சிரும். ஒரு ரன் ரேட்டை நீங்கள் குறைக்கணும்னா விக்கெட் எடுத்தாலே போதும். Take wicket, run rate will drop automatically. ஏன்னா ஆறு ஓவரில் எழுபது எண்பதுல அடித்தாங்க எஸ்ஆர்ஹெச், ஞாபகம் இருக்கும் அது ஹைதராபாத் பிச்சில். Bowlers only will win you tournament. Right, அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு ஒரு thanks சொல்லிடுவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் தமிழ் பசங்கன்ற ஐடியிலேருந்து அவர் பேர் பாலா. அவர் ஸ்டார்டிங்லேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், ஃபேன், வெல்விஷர். இருபதாவது சப்ஸ்கிரைபர் அவர். இப்போ முப்பத்தி மூணாயிரம் சம்திங் வந்திருக்கோம். Thank you so much Bala. Forty rupees contribute பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான். கம்பல்சரியில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட். சேனல் வச்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. ரைட், வியூஸ்லாம் அவ்வளோ போகிறதில்ல, அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒர்க் லோடு உங்களுக்கு தெரியும். எனிவே, விஷயத்துக்கு போகலாம். பிடிங் வார். என்ன பிட்டிங் வார்? ஒரு அஞ்சு போலர் சொல்ல போகிறேன். இவங்களுக்கு பயங்கரமாக பிட்டிங் வார் நடக்கும் இவங்களுக்கு தான். ஏன்னா majority of the main batsman retain பண்ணிட்டாங்க, எக்ஸப்ட் ஃபியூ. பட் போலர்ஸுக்கு தான் will they always they will go for quality bowlers. Right, அஞ்சு பேர் சொல்ல போகிறேன். அதில் அஞ்சில் நாலு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ஸ்பின்னர். ஃபஸ்ட்டு ஸ்பின்னர்லேருந்து ஆரம்பிப்போம். யுஸ்வேந்திர சாஹல். எஸ், அவர் வர ரிலீஸ் பண்ணிட்டாங்களா ராஜஸ்தான் ராயல்? ரீட்டைன் பண்ணியிருக்கணும் அவங்க, அவரே இல்லை அஸ்வினியானோ. எனிவே, இந்த அஞ்சு பேரில் வந்து சாஹல் leg spinner might be expensive, but there wicket taker. நான் எப்போதும் சொல்கிறது தான், ரன் ரேட் ஸ்லோ டவுன் பண்ணுமா, விக்கெட் எடுத்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக ரன் ரேட் ஸ்லோ ஆகும். ஏன்னா அவரோட குக்லி ஆகட்டும், ஃப்ளிப்பர் ஆகட்டும், இன்னும் மிஸ் ஹிட் ஆச்சுனாலே போதும். லாங் ஆனோ, லாங் ஆஃபோ, மிட் விக்கெட்டோ, ஸ்கொயர் லெக்கோ, இன்னும் கேட்ச் அவுட் ஆகிடுவீங்க. And very good bowler is. அதுக்கு ஒரு உதாரணம் தான், ஐபிஎல்ல ஹையஸ்ட் விக்கெட் எடுத்தவர் இவர் தான். இரநூத்தி அஞ்சு விக்கெட் எடுத்து எடுத்து வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் இவர் தான். இவர் யுஸ்வேந்திர சாஹல் லெக் ஸ்பின்னர், இரநூத்தி அஞ்சு விக்கெட்டுங்க. ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஓவர் போட்டிருக்காரு ஐபிஎல்ல. மூ three wicket haul nineteen times three wicket haul, five wicket haul ஒரு ஒரு வாட்டி. ஆர்சிபிக்கு விளையாடிருக்காரு, ராயல்ஸ், ராஜஸ்தான் ராயலுக்கு, மும்பைக்கு விளையாடிருக்காரு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் ஐபிஎல்ல டாப் டூ போலர்ஸ் பாருங்களேன். ஃபர்ஸ்ட்டு வந்து சாஹல் இரநூத்தி அஞ்சு விக்கெட்டு. செகண்ட் லெக் ஸ்பின்னர் தான் பியூஷ் சாவ்லா, யா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு விக்கெட்டு. மூணாவதா Bravo, one eighty plus wicket எடுத்தார் Dwayne Bravo. Anyway, he can always get you wickets, throw the ball time, wicket எடுவார். பார்க்க போகும்போது அவ்வளோ டெட்லியாக இன்னும் பயமெல்லாம் வராது. ஆனால் டக்குன்னு விக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு போயிட்டே இருப்பார் அவர்.
ரைட், அண்ட் சாஹல் ஒன்று. இப்போ ஃபாஸ்ட் பாலருக்கு போயிடுவோம் லைனாக. Mohammed Shami, yes, Mohammed Shami consistent performer. Test match ஆகட்டும், ஒன் டே ஆகட்டும், டி டுவெண்ட்டி ஆகட்டும், டிஸ்பைட் இன்ஜுரி. அப்பப்போ இன்ஜுரி ஆகும், பட் இருந்தாலும் இன்ஜுரி இல்லைன்னா அவர் பிரமாதப்படுத்துவார். போன சீசன் விளையாட முடியல இன்ஜுரினால. பட் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இந்த பீரியடில் நூற்றி ஆறு விக்கெட் எடுத்து வச்சிருக்காரு. ஆமாம், very experience match winner, you know wicket taking ability பயங்கரமாக இருக்குது. ஒரு line and length, outside the off stump, nagging length, outside the off stump நீங்கள் கரெக்டாக அவங்க லெக் ஸ்டம்ப் கார்டோ மிடில் ஸ்டம்ப் கார்டோ எடுத்து பேட்ஸ்மேன் விளையாடும்போது இவர் ஓவர் the wicket. மெக்ராத்தெல்லாம் அப்படி ஒரு கர்ட்லி அம்ப்ரோஸ், கபில் தேவ் இவங்கெல்லாம் நேகிங் லென்த்து கரெக்டாக ஒரே இடத்துல ப பிச் பண்ணுவாங்க. Pitch will do the rest. And இது வைடு போடுறது, லெக் சைடில் வைடு போடுறது, பவுன்ஸ் போடுறேன்னு தலைக்கு மேலே தூக்கி போடுறது, அதெல்லாம் பண்ண மாட்டார். So very good bowler. So Mohammed ஷமிக்கு நிறையா பிட்டிங் போவோம். அப்புறம் ஜோஃப்ரா ஆர்ச்சர். அப் இவர் இன்ஜுரி இப்போ வந்தால், பட் இன்ஜுரி இல்லாமல் வந்தாருன்னா செம. முப்பத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காரு இருபத்தேழு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் சொல்கிறேன் இங்கிலாந்துக்கு. And very good fast bowler. இவர் ஜோஃப்ரா ஆர்ச்சர்னால தான் கன்கஷன்ற ரூலே வந்தது கிரிக்கெட்டுக்கு. ஸ்டீவ் ஸ்மித் மண்டை மேலே டங்குன்னு ஒன்று விழுந்தது ஆஷஸ் விளையாடும் போது. ஆமாம், அப்படியே கொர்ருன்னு ஆயிடுச்சு. அது ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் கன்கஷன் கிட்டக்க வந்து என்னதான் பால் அடிபட்டதுக்கப்புறம் நான் நல்லா ஃபிட்டாக இருக்கிறனால அம்பையர் வந்து உள்ளேருந்து கூப்பிடுவாங்க. வந்து கை விரல் இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி பண்ணுவாங்க, கா இப்படி கண்ணா நவுத்து, அதான் கன்கஷன் செக் பண்ணுறதுக்கு. கன்கஷன் சப்ஸ்டிடியூட்னு இவர் பதில் லபுஷான் வந்தார் ஆஸ்திரேலியாவுக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பவுன்சர் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். Most feared fast bowler in the shortest ஃபார்மேட்டுன்னு சொல்லாமா? ஆமாம். பேஸ் ஆகட்டும், ஸ்கில் ஆகட்டும், பவுன்ஸ் ஆகட்டும், பவர் பிளே, டெத் ஓவர் எல்லா எல்லாத்தையும் போடுவார். அதெல்லாம் பேட்டிங் எபிலிட்டி இருக்குது. இவர் தானே டெய்லண்டர் தானே, நீங்கள் பவுன்சர் போட்டின்னு வச்சுங்க, short pitch going on to the back foot pull, mid wicket six, இல்லை ஹூக் ஃபைன் லெக்கில் சிக்ஸ் அடிச்சு வந்து டமால்னு. So it's a very good bowler. Jofra ஆர்ச்சருக்கு fitting நிறையா போகும், ஃபாஸ்ட் பவுலர். ரைட். அச்சா, அப்புறம் Arshdeep Singh, left arm fast bowler, yes, and key role in T twenty World Cup ஜெயிச்சார்ல Rohit Sharma. அதுக்கு இவரோட கீ ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் இவர் தான். Arshdeep Singh took lot of wickets, excellent death over bowling and can handle pressure. ப்ரெஷரில் bowling போகிறவங்க தான் ரொம்ப முக்கியம். Power play specialist, left arm fast bowler. Round the விக்கெட்டில் வரும்போது wide of the angle ball போடும்போது அப்படியே உள்ள இன்ஸ்விங் ஆகட்டும், ஓவர் the wicket போ ஓவர் the wicket போகும்போது அவுட் ஸ்விங் ஆகட்டும். இப்போ experience, more and more experience வந்து கரெக்டான கேப்டன் இருந்தாங்கன்னா, பவுலர்ஸ் கேப்டன் இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ நடராஜன்லாம் பேட் கமின்ஸ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிரமாதமாயிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு விக்கெட் எடுக்கக்கூடிய எபிலிட்டி உள்ளவர் அர்ஷதீப் சிங். ஆச்சா, அப்புறம் யாருப்பா? Last but not least Mitchell Starc, cup ஜெயிச்சவங்க. கேகேஆர் எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஸ்திரேலியாக்கே பிக் அண்ட் சூஸ் தான். இஷ்டம் இருந்தால் தான் அவர் டி டுவெண்ட்டி விளையாடுவார். சரி நான் வரேன்ப்பா நாளைக்கு, இல்லைப்பா இந்த சீரிஸ் வரை விளையாட மாட்டேப்பா அப்படின்னு. ஏன்னா ஆஷஸுக்கும் டெஸ்ட் மேட்சுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க இவங்களாம், இங்கிலீஷ் பிளேயர்ஸ் அண்ட் ஆஸ்திரேலியன்ஸ். எழுபத்தொம்பது விக்கெட் எடுத்திருக்காங்க, seventy nine wickets in sixty five T twenty international, left arm fast bowler. அது அர்ஷ்தீப் சொன்னதான், ரவுண்ட் ஆர்ம் பேஸ் வேறு, ஹைட் வேறு இருக்குது வருது. வைட் ஆஃப் the crease வந்து போட்டார்னு வச்சுங்களேன், he can trouble any batsman. எங்கள் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்னாலே வல்னரபிள் தான். Not only நம்ம பிளேயர் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா பிளேயருமே லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரில். ஏன்னா நெட்ஸில் நீங்கள் ரைட் ஆர்ம் பவுலர் விளையாடி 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 லெஃப்ட் ஆர்ம் திடீர்னு வரும்போது You will definitely you know trouble you. அதனால என்னடா இப்படி வருமா, அப்படி வருமா, இன் ஸ்விங்கா, அவுட் ஸ்விங்கா, ஷார்ட் பிச்சா, இல்லை குட் லென்த்தில் வருதா பாரு, எங்கே பவுன்ஸ் ஆகும். அதுவும் பிச்சு ஹெல்ப் பண்ணிச்சுன்னா இன்னும் சுத்தம் பயங்கரமாக போடுவாங்க அவங்கள bowling. And crucial break through எடுத்து கொடுத்துருவார் மிச்சல் ஸ்டார்க்கு. விக்கெட் வேணுமா அந்த பால் தூக்கி அவர்கிட்ட போடுங்க, வந்து எடுத்து கொடுத்துருவார் விக்கெட். ஸ்ரேயஸ் அப்படி தான் பண்ணார் போன சீசன் ஐபிஎல்ல. So man of the match இவர் தான் ஃபைனலில். Man of the series Sunil Narine. So அந்த அளவுக்கு bowlers are very effective. முதல்ல சொன்ன மாதிரியே தான் bowlers venue tournament. So இந்த அஞ்சு bowlers bidding வார், நிறைய பிட்டிங் போகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் ஏதாவது பேர் விடுபட்டிருந்தா ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து உங்கள் இதுவும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். பரவாயில்ல, நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.